உங்கள் வீட்டிற்கு பூனை வருகிறதா? இது வெறும் தற்செயல் அல்ல, ஆன்மீகம் சொல்லும் ஆச்சரிய ரகசியங்கள். அன்பார்ந்த ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நாம் வாழும் இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒரு தனித்துவமான பங்கு உண்டு. சில சமயங்களில் நம்மை சுற்றியுள்ள விலங்குகள், குறிப்பாக நம் வீட்டிற்கு வரும் சில உயிரினங்கள், நமக்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்ல வருகின்றன என்று நம் முன்னோர்கள் ஆழமாக நம்பினார்கள். இன்று நாம் பேசப்போகும் விஷயம் நம் வீடுகளுக்கு அடிக்கடி வரும் ஒரு மர்மமான, அதே சமயம் மிகவும் அன்பான உயிரினம் பற்றியது. அதுதான் பூனை. பூனைகள் வெறும் செல்ல பிராணிகள் மட்டுமல்ல, சாஸ்திர ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பூனைகளுக்கு ஒரு சிறப்பு இடம் உண்டு. அதிலும் குறிப்பாக பில்லி, சூன்யம் போன்ற தீய சக்திகள், எதிர்மறை அதிர்வுகள் போன்றவற்றை உணரும் சக்தி பூனைகளுக்கு உண்டு என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் உங்கள் வீட்டிற்கு அடிக்கடி ஒரு பூனை வருகிறது என்றால் அதன் பின்னால் இருக்கும் ஆச்சரியமான அர்த்தம் என்ன? அது உங்களுக்கு சொல்லும் நல்ல சகுனங்கள் என்னென்ன? வாருங்கள் நண்பரே, உங்கள் வாழ்க்கையில் இது என்னென்ன அற்புதமான மாற்றங்களை கொண்டு வரும் என்று இன்று நாம் விரிவாக அறிந்து கொள்வோம். பூனை உங்கள் வீட்டிற்கு வந்தால் என்ன அர்த்தம்? 9 ஆச்சரியமான காரணங்கள். நாம் ஒரு இடத்தில் வாழ வேண்டும் என்றால் அந்த இடம் நமக்கு நிம்மதியையும் முன்னேற்றத்தையும் தர வேண்டும் என்று விரும்புவோம். அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் பூனை அடிக்கடி வருகிறது என்றால் அது உங்களுக்கு சொல்லும் சில முக்கியமான செய்திகள். இதோ, லட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்கும். ஒரு வீட்டிற்கு பூனை அடிக்கடி வருகிறது என்றால் அந்த வீட்டில் உணவு பஞ்சம் இல்லை என்றும் வளம் பெருகி லட்சுமி கடாட்சம் நிறைந்துள்ளது என்றும் அர்த்தம். பொதுவாக ஆரோக்கியமான உணவு கிடைக்கும் இடத்திற்கே பூனைகள் உணவு தேடி வரும். இப்படி உங்கள் வீட்டில் பூனைக்கு உணவு கிடைக்கும் போது அங்கு மகாலட்சுமியின் அருள் நிலைத்திருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இது வெறும் உணவு தேடலாக மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டில் நிலவும் நேர்மறையான ஆற்றலையும் செல்வச் செழிப்பையும் குறிக்கிறது. பாதுகாப்பான மற்றும் நிம்மதியான இடம். பூனைகள் இயல்பாகவே மிகவும் எச்சரிக்கையான மற்றும் சுதந்திரமான உயிரினங்கள். ஒரு இடத்திற்கு செல்கிறது என்றால் அந்த இடம் நிம்மதியாகவும் பாதுகாப்பாகவும் எந்தவித அச்சுறுத்தலும் இல்லாமலும் இருக்கிறதா என்பதை பார்த்துவிட்டே அங்கு செல்லும். எனவே உங்கள் வீட்டிற்கு பூனை வருகிறது என்றால் அது உங்கள் வீடு வாழ்வதற்கு ஏற்ற அமைதியான பாதுகாப்பான இடமாகவே கருதப்படுகிறது. உங்கள் வீட்டில் ஒரு நேர்மறை அதிர்வு இருப்பதை இது காட்டுகிறது. உங்கள் வீட்டில் அமைதி நிலவுவதையும் எந்தவிதமான அச்சுறுத்தலும் இல்லை என்பதையும் இது உணர்த்துகிறது. தீய சக்திகள் அண்டாத வீடு. பூனைகளுக்கு எதிர்மறை சக்திகள், பில்லி சூனியம், ஏவல் போன்ற தீய ஆற்றல்களை உணரும் சக்தி அதிகம் என்று கூறப்படுகிறது. அப்படி ஒரு வீட்டில் தீய சக்திகள் இருந்தால் அந்த வீட்டிற்கு பூனைகள் கண்டிப்பாக வராது. எதிர்மறை அதிர்வுகள் உள்ள இடங்களை அவை புறக்கணிக்கும். எனவே உங்கள் வீட்டிற்கு அடிக்கடி பூனை வருகிறது என்றால் உங்கள் வீட்டில் நல்ல நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்திருப்பதாகவும் எந்தவிதமான எதிர்மறை சக்திகளும் ஆண்டவில்லை என்றும் அர்த்தம். உங்கள் வீடு தெய்வீக சக்தியால் பாதுகாக்கப்படுவதற்கான ஒரு நல்ல அடையாளம் இது.
குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூனைகள் குறிப்பிட்ட சில வீடுகளில்தான் குட்டி போடும். சில வீடுகள் நல்ல காற்றோட்டத்துடன் நேர்மறை ஆற்றல்களைக் கொண்டு ஆரோக்கியமான சூழலுடன் இருக்கும். அது போன்ற இடத்தை தேர்வு செய்தே பூனைகள் குட்டி போடும். இது ஆரோக்கியமான சூழலையும் இனப்பெருக்கத்திற்கு உகந்த சூழ்நிலையையும் பூனைகள் உணர்ந்து கொள்வதை காட்டுகிறது. அப்படி ஒரு வீட்டில் பூனை குட்டி போட்டால் அந்த வீட்டில் உள்ள தம்பதியினருக்கு விரைவில் கருத்தரிக்கும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இது குடும்பத்தில் ஒரு புதிய வரவு வருவதற்கான நல்ல சகுனமாகவும் பார்க்கப்படுகிறது. முன்னோர்களின் ஆசீர்வாதம் மற்றும் பாதுகாப்பு. சில சமயங்களில் நம்முடைய முன்னோர்கள் பூனை வடிவில் வந்து நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்களை பற்றிய செய்திகளை சொல்வார்கள் அல்லது நம்மை காப்பார்கள் என்று நம்பப்படுகிறது. நீங்கள் ஒரு ஆபத்தில் சிக்கும்போது அல்லது ஒரு முக்கியமான முடிவை எடுக்கும்போது பூனை உங்கள் வழியில் வந்து ஏதேனும் ஒரு சைகை செய்தால் அது முன்னோர்களின் எச்சரிக்கையாகவோ அல்லது ஆசீர்வாதமாகவோ இருக்கலாம். இது உங்கள் முன்னோர்களின் ஆத்மாக்கள் உங்களை சுற்றியே இருந்து உங்களை காக்கின்றன என்பதற்கான அடையாளம். புண்ணியமும் வளர்ச்சியும் உண்டாகும். நம் வீட்டிற்கு வரும் உயிரினங்களுக்கு பூனைகள், பறவைகள், மாடுகள் போன்றவை உணவையும் தண்ணீரையும் நாம் தானமாக கொடுக்கும் போது அது மிகப்பெரிய புண்ணியத்தை சேர்க்கிறது. சில வீடுகளுக்கு மட்டும்தான் இது போன்ற உயிரினங்கள் உணவை தேடி வரும். அதற்கு காரணம் அந்த வீட்டில் நல்ல மனிதர்களும் நேர்மறை ஆற்றலும் அதிகமாக இருப்பதாக அர்த்தம். அப்படி அந்த உயிரினங்களுக்கு கருணையுடன் தானம் வழங்கும் போது உங்கள் தொழில், உத்தியோகம், கல்வியில் மென்மேலும் வளர்ச்சியடைந்து நல்ல நிலைக்கு செல்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. இது உங்களுக்கான நேர்மறை கர்மாவையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் ஈர்த்துத் தரும்.